ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் விழா விளாக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தம்பிக்கு வந்து சைக்கிள் எடுக்கலான்னு சொல்லி பார்த்தோம். எல்லாமே த்ரீ தௌசண்ட் ரேஞ்சில் தான் இருந்தது. டூ நைன் த்ரீ அப்படி இருந்தது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது வந்து கொலுசு எடுக்கலான்னு தாங்க வந்தோம். அப்படியே முன்னாடியே நிறுத்தி வச்சுருந்தாங்களா, அதில் தம்பிக்கு ஒரு குஷி ஆகிட்டு. இப்போ பாருங்கள், நாங்களாம் எடுக்கும் போது வெள்ளி அவ்வளோ கம்மியாக இருந்ததுங்க. இப்போ வெள்ளி பக்கமும் போக முடியல, தங்க பக்கமும் போக முடியலங்க. அந்தளவுக்கு ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்த்திங்களா, இவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. பணம் தாங்க இல்லை வாங்கிறதுக்கு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ ட்ரெண்டிங் உள்ள கொலுசுங்க. இது காலேஜ் பிள்ளைங்களாம் வேர் பண்ணிக்கலாம். இது நாங்கள் எடுத்த கொலுசு பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது. சிம்பிளாக தாங்க எடுத்தோம். சிம்பிளாக இதுவே பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு கிராம் இருந்ததுங்க. நாற்பத்தி ஒரு கிராம் இருந்தது. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க அப்படி லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் விசிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொலுசு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபைனலாக நாங்கள் வந்து எடுத்த கொலுசு இது தாங்க. பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் எல்லாத்தையும் விசிட் பண்ணுங்க. சும்மா அந்த கிஃப்ட் ஐட்டம்லாம் அழகாக இருந்தது, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. காசு தான் வாங்க வேண்டும், காசு இல்லை போகிற இடத்துல நம்ம காசு எடுத்துகிட்டு போய் எதையும் வாங்க முடியாது இல்லைங்களா? இவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் அந்த ஷெல்ஃபில் அழகாக டெக்கரேஷனுக்கு வச்சுக்கலாம். இந்த இதில் வந்து ரெண்டுமே, அதாவது ஒரு செட்டு வந்து நூற்றி அறுபது ரூபா அப்படி இருந்தது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கிஃப்ட் ஐட்டம்லாம். இது மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் அங்கே. இவ்வளோ அழகாக இருக்குது. பட் ஆனால் விலை அதிகம். சூப்பராக இருக்குது இல்லைங்களா கிஃப்ட் ஐட்டம்லாம். அப்படியே ஒரு ஓரலாக விசிட் பண்ணியாச்சு. ஃபைனலாக நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்கின பொம்மை இது தான். நூற்றி அறுபது ரூபாய் இதோட விலை. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காத லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை.